Hi hello friends, welcome to Tamilthirai cinemas. இன்றைக்கி நம்ம என்ன படம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா kubera மூவி தான். ஆக்சுவலி dhanush sir, nagarjuna இவங்கெல்லாம் நடித்த ஒரு நல்ல ஒரு மூவி, எக்ஸ்பெக்டேஷனோடு இருந்தாங்க. ஆனால் எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, ஆடியோ லான்ச்சில் அவர் பேசும்போது இது வந்து ஒரு ஃபேன் ஃபேஸ்டான மூவியாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சு வந்தேன். பட் அது டோட்டலாக டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தது. ஆக்சுவலி ஒரு ஃபேனாக பார்க்கும்போது இந்த படம் வந்து சக்ஸஸ் கொடுக்குமான்னு எனக்கு டவுட் தான். ஆனால் அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த படம் kubera அப்படின்னு சொல்லும் போதே ஒரு டாக்குமெண்ட்ரியான மூவிஸ்ன்னு சொல்லலாம். டாக்குமெண்ட்ரி அப்படின்னு சொன்னோன்னே நம்மளுக்கு மைண்டுக்கு என்ன வரும் அப்படின்னா அது ஸ்லோ மூவிஸ் அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். ஸோ இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டெட் ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கும். பட் க கதை ஓரியன்டாக இஸ் பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். அந்த ஒரு ரினிவல் பண்ண அவங்க லைஃப்பை ரினிவல் பண்ணது எல்லாமே நல்லா இருந்தது. பட் ஆடியன்ஸாக பார்க்கும்போது நம்ம ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் இருப்போம்ல, அது வந்து ஃபுல்ஃபில் பண்ணிச்சான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்வேன். ஏன்னா இது ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனுக்கான மூவிஸுங்கிற மாதிரி எனக்குள்ள ஒரு ஃபீல் ஆகுது. ஃபஸ்ட்டு ஒரு ஒன் ஹவர்லேயே எனக்கு என்ன டவுட் ஆயிடுச்சு அப்படின்னா, இது ஒரு தெலுங்கு டேரக்டர் எடுத்த படமா அப்படிங்கிற அளவுக்கு டவுட் வந்தது. ஏன்னா எந்த இடத்துலையுமே கதையில் பார்த்தீங்கன்னா இது ஒரு தெலுங்கோட ஒரு சாயல் இருக்கான்னு கேட்டால் இல்லைன்னு தான் நான் சொல்வேன். டோட்டலாக வந்து உங்களுக்கு கதை நல்லா டாக்குமெண்ட்ரியாக போயிட்டுருக்கும். செகண்ட் ஹாஃப்ல நல்லா விறுவிறுப்பு இருந்தது. ஆக்சுவலி வந்து வந்து கிளைமேக்ஸுக்கு முன்னாடி வரைக்குமே செகண்ட் ஹாஃபில் பயங்கர விறுவிறுப்பு இருந்தது. கிளைமேக்ஸ் வழக்கம் போல் பயங்கர ஸ்லோ கொடுத்துட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலாக இருந்தது. அதை தாண்டி இதில் ரொம்ப மிகப்பெரிய ப்ளஸ்ன்னு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொன்னால் dhanush சார் தான் உண்மையே சொல்லணும்னா. ஏன்னா dhanush சாரோட ஆக்டிங் வேற லெவல்னு சொல்லலாம். ஒரு அஞ்சு சீன்லலாம் நம்மலாம் உண்மையிலே அவர் வந்து ஒரு பிச்சைக்காரன் தான் அப்படிங்கிற ஒரு ஃபீல் கொடுக்கும்ல. திடீர்னு எவ்வளோதான் பெரிய ஆளாகிற மாதிரி ஒரு இமேஜினேஷன் கொடுத்து திருப்பியே அந்த இடத்துல நிற்கும் போது ஏய் அந் எல்லா இடத்துலையுமே அவர் வந்து ஐயோ பாவம் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்குள்ள ஒரு ஃபீல் கொடுக்கலாம். அந்த ஃபீல் ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் மயக்கம் போட்டு விழுகிறதா இருக்கட்டும், பசினால, அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குப்பை கிடங்குக்குள்ளேருந்து உள்ளே விழுகிறது, அந்த ஸ்மெல்லெல்லாம் வந்து அவருக்கு பழகுன ஒரு அந்த ஒரு ரியாக்ஷன்ஸ் கொடுத்தது, அந்த குட்டி குட்டி ரியாக்ஷன்ஸ் எல்லாம் செம்ம ஆக்டிங்கு. அவரோட கெரியரில் அவர் சொன்ன மாதிரி இந்த படம் வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு நடிகன் அப்படிங்கிறத உருவாக்குற மாதிரி ஒரு மூவி நான் நினைக்கிறேன். அதை தாண்டி இன்னொரு ப்ளஸ்னா படத்தோட கதை, அது வந்து ஒரு நல்ல ஒரு அவார்டுக்கான ஒரு டாக்குமெண்ட்ரியான ஃபிலிம்ஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா பிச்சைக்காரங்க அப்படின்னு சொன்னாலே நம்ம இப்போ நிறையா நியூஸில் கேள்விப்பட்டிருப்போம். எங்கேயுமே வந்து அவங்க பஸ்ஸில் கூட இறக்கி விடுறதா இருக்கட்டும், அவங்க டெத்தானா அதை கண்டுக்காமல் இருக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு சூழல் போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அதுக்கான சொல்யூஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரிலாம் ஒரு சில விஷயங்கள் கொண்டு வந்திருப்பாங்க. இது வந்து டோட்டலாக வந்து ஒரு ஸ்கேம் அப்படின்னு சொல்ல முடியாது. இது ஒரு மாஃபியா, அதாவது எப்படின்னா மணியை வந்து நம்ம இதுலேருந்து எப்படி மாற்றுறாங்க, அதுக்காக ஒரு சில பேரை பினாமியாக தேர்ந்தெடுக்கிறது, அந்த ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அது மூலியமா போகும். அதுக்கு dhanush சாருக்கு ஈக்குவலாக ப்ளஸ்ஸாக நடித்தது nagarjuna சாரோட இது ரொம்ப ஒரு சூப்பரான ஆக்டிங் சொல்லலாம். பயங்கரமாக இருந்தது. அவரோட நான் நல்லவன் தான் அப்படின்னு ஃபஸ்ட்டு இருந்தது, சூழ்நிலை காரணமாக கெட்டவனாக மாறினது, அந்த கெட்டவனாகவும் இருக்க முடியாமல் நல்லவனாகவும் இருக்க முடியாமல் அவர் கொடுத்த அந்த ஒரு தவிப்பு இதெல்லாமே சூப்பராக இருந்துச்சு.
ஹீரோயின் எதுக்குன்னே எனக்கு தெரியல. ஆக்சுவலி சின்ன சின்ன க்யூட் ரியாக்ஷன்ஸு அவங்க ஆக்டிவிட்டிலாம் இருந்தால் கூட கதை ஓரியன்டாக அது ஸ்ட்ராங்காக இருந்துச்சான்னு கேட்டால் அது இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அதுக்கு எதுக்கு இந்த அளவுக்கு ஹீரோயினுக்கு ஹைப்புங்கிறது எனக்கு தெரியல. மற்றபடி படத்தோட டாக்குமெண்ட்ரி ஃபிலிம்ஸாக பார்த்தா he is very வெல்னு சொல்லலாம். ஆனால் ஒரு ஆடியன்ஸாக ஒரு நார்மலாக அந்த படத்தை பார்க்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பயங்கர ஒரு டிசப்பாயின்மெண்ட்டுன்னு சொல்லலாம். ஃபஸ்ட் ஹாஃப்லாம் பார்த்தீங்கன்னா மைனஸ்ன்னு சொன்னால் ஃபஸ்ட் ஹாஃப் டைமிங் கம்மி பண்ணியிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஏன்னா பயங்கர லேகு, லென்த்தாக கூட்டிட்டு ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ண மாதிரி இருந்தது. ரொம்ப ஸ்லோ வேறு. ஸ்லோவாக இருக்கிற இடத்துல வந்து நம்ம வந்து அது ரொம்ப நேரம் இழுத்தோம்னாலே ஒரு லேகு நம்மளுக்குள்ளேயே தோண ஆரம்பிச்சிடும். ஸோ அது ஒரு பெரிய மைனஸாக தெரிஞ்சு. செகண்ட் ஹாஃப்லலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விறுவிறுப்பாக போச்சு. கிளைமேக்ஸில் ரொம்ப இழுத்துட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. நம்ம எதிர்பார்க்க நம்ம எதிர்பார்க்காத ஒரு விஷயமா கிளைமேக்ஸ் கொஞ்சம் கொடுத்துருக்கலாமோ, அதை ரொம்ப ஈஸியாக முடிச்சிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. இந்த படத்தோட பெரிய மைனஸ்னால் அதுதான் சொல்லுவேன். ஸோ டைமிங், லென்த்து அது கம்மி பண்ணியிருக்கலாம். அதை தாண்டி வந்து இது ஒரு தெலுங்கு டைரக்ஷனோட மூவிஸுங்கிறது ஆடியன்ஸில் மனசில் பதிஞ்சிருச்சு. ஸோ அதோட ஒரு சாயலான சின்ன சின்ன ஃபைட் சீன் வச்சுருக்கலாம், இல்லை ஒரு காமெடி வச்சுருக்கலாம். இது டாக்குமெண்ட்ரி ஃபிலிம்ஸாக போனதுக்கு காரணமே எனக்கு அதுதானோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஏன்னா அது எதுவுமே இல்லாதனால ஒரு எங்கேஜிங்காக நம்மளால் இது பண்ண முடியாது. கதையோட விறுவிறுப்பை வச்சு மட்டுமே நகர்த்த முடியுமான்னு கேட்டால் இதில் இன்னும், ஏன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கே எதனால் அப்படிங்கிற ரினியூவலும் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த விறுவிறுப்பும் கம்மியான மாதிரி ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இந்த இடத்துல ஃபைட் சீனோ இல்லை காமெடிஸோ வச்சுருந்தா கொஞ்சம் ஓரளவு பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதுவும் ஒரு பெரிய மைனஸ்ன்னு தோணுது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் ஒரு ஒன் டைம் வாட்சபிள், ரசிகர்களுக்காக பார்க்கலாம். அதை தாண்டி இது ஒரு டாக்குமெண்ட்ரியான அவார்ட் ஃபங்க்ஷன் மூவிஸ்ன்னு சொல்லுவேன்.